போலாமா? போலாம் சார்.
வணக்கம். அர்ஜுன் சம்பத், தலைவர், இந்து மக்கள் கட்சி. தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினர் மத வழிபாட்டு தலங்களில், குறிப்பாக அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட சர்ச்சுகள், மசூதிகளிலே மத கட்டளை பிறப்பித்து மத வழிபாட்டு கூடத்தை அரசியல் மேடையாக்குகின்ற இந்திய தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரான போக்கு மிக அதிகமாக காணப்படுகிறது. சர்ச்சுகளிலே இன்னாருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும், அதற்காக கூட்டு பிரார்த்தனை, குறிப்பாக நரேந்திர மோடி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் எதிராக மிக கடுமையான விஷம பிரச்சாரம் வழிபாட்டு கூட்ட நேரங்களிலே பேசப்படுகிறது. அந்த பிரீஸ்ட், தலைமை பிரீஸ்ட் அவங்களே இத்தகைய நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துகிறார்கள். இந்திய தேர்தல் ஆணையம் இது விஷயத்திலே தலையிட வேண்டும். அதே போல மசூதிகளிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க கூடாது, இன்னாருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று நரேந்திர மோடிக்கு எதிராக, நம்முடைய தமிழக முதல்வருக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இத்தகைய மத கட்டளை பிறப்பித்து வாக்கு சேகரிப்பது என்பது இந்திய தேர்தல் நடத்தை விதிமுறைகளின்படி சட்டப்படி குற்றம். அரசின் அங்கீகாரம் பெற்ற மத வழிபாட்டு கூடங்கள், சர்ச்சாரியாக அந்த வழிபாட்டு கூடங்களின் மசூதி சர்ச்சுகளுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் மூலமாக இந்து மக்கள் கட்சி சார்பிலே கோரிக்கை மனுவாக, புகார் மனுவாக நாங்கள் இன்றைக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். தமிழகத்திலே வெல்லும் கூட்டணியை, நாற்பதிலும் வெல்லும் கூட்டணியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி ஆகியவை அமைத்திருக்கின்றன. நாற்பதிலும் இந்த அதிமுகவினுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையப்போகிறது. தமிழக மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணியை. ஏனென்று சொன்னால், இலங்கையிலே நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் இனப்படுகொலைக்கு ஆளானதற்கு மிக முக்கியமான காரணம் அப்பொழுதிருந்த காங்கிரஸ் அரசாங்கம், கூட்டணியிலே அங்கம் வகித்த திமுக. இவர்களின் துணையோடுதான் ராஜபக்சே தமிழர்களை இனப்படுகொலை செய்தார். இத்தகைய நிலையிலே காங்கிரஸ் திமுக கூட்டணி என்பது தமிழகத்திலே பொதுமக்கள் ஒருபோதும் இதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல், அவருடைய தாயார் சோனியா, அவருடைய சகோதரி பிரியங்கா ஆகியோர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகத்திற்கு வருகை தந்தால் அவர்கள் தமிழகத்திலே தமிழக இனப்படுகொலைக்கு நடந்துவிட்ட அந்த துயர சம்பவங்களுக்கு மன்னிப்பு கேட்காமல் தமிழகத்திலே அவர்கள் நுழையக்கூடாது, எங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கின்ற அந்த ஒரு நோக்கத்திலே ஜனநாயக அடிப்படையிலே இந்து மக்கள் கட்சி வருகின்ற பதினொன்றாம் தேதி தமிழகம் வருகின்ற ராகுலுக்கு எதிராக ராகுல் கோபேக் கருப்பு கொடி போராட்டத்தை இந்து மக்கள் கட்சி நடத்த இருக்கிறது.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் கொள்கைகளுக்கு மாறாக, அம்பேத்கர் ஒரு தேசிய தலைவர், அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதிகார பகிர்வு கிடைக்க வேண்டும் என்று போராடியவர், அதை சட்டமாக்கியவர். ஆனால் அம்பேத்கர் கொள்கைகளுக்கு முரணாக தாழ்த்தப்பட்ட இளைஞர்களை, சமூக மக்களை தவறாக வழிநடத்தும் விதமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே அவர் இடம்பெற்றிருப்பது என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. திமுக ஒருபோதும் தலித்துகள் அதிகாரத்திற்கு வருவதை விரும்பாத ஒரு கட்சி, சாதி வெறி பிடித்த கட்சி, சாதி பார்த்து வேட்பாளரை நிறுத்துகின்ற கட்சி, சாதி பார்த்து ராகு காலம் பார்த்து வேட்பாளர்களை நிறுத்தக்கூடிய கட்சி. அந்த கூட்டணியிலே திருமாவளவன் அவர்கள் இடம்பெற்றிருப்பது என்பது, அதே போல திருமாவளவன் கடந்த காலங்களிலே காங்கிரஸ் திமுக கூட்டணியை கடுமையாக எதிர்த்தார். ஈழத்திலே இனப்படுகொலை நடைபெற்ற போது அவர் இப்பொழுது அந்த கட்சி கூட்டணியிலே இடம்பெற்றிருப்பது என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டணியிலே இடம்பெறுவது குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். தமிழகத்திலே இந்திய இராணுவத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக, குறிப்பாக புல்வாமா அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலே நம்முடைய இராணுவம் ஒரு பதிலடி நடவடிக்கையை மேற்கொண்டது. இங்கே இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக பேச வேண்டிய தமிழகத்தை சார்ந்த ஒரு சிலர் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு பாகிஸ்தான் பிரதமரை ஆதரித்து, இம்ரான்கானை ஆதரித்தும், காஷ்மீர் பிரிவினைவாதிகளை ஆதரித்தும், காஷ்மீரிலே காஷ்மீர் மக்களை விரட்டி அடித்துவிட்டு, காஷ்மீரத்திலே காஷ்மீரி மொழியை அழித்துவிட்டு, அங்கே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீராக இருக்கக்கூடிய அந்த பிரிவினைவாதிகளை, காஷ்மீர் பிரிவினைவாத தலைவர்களை ஆதரித்தும் சீமான் போன்றவர்கள், திருமுருகன் காந்தி போன்றவர்கள் தொடர்ந்து இங்கே பிரச்சாரம் செய்து வருவது என்பது தமிழ் இனத்திற்கு, பாரத நாட்டிற்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகம். மத்திய மாநில அரசுகள் இதை வேடிக்கை பார்க்கக்கூடாது. தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாத்திட நம்முடைய இந்த பிரிவினை கோருகின்ற, இராணுவத்திற்கு எதிராக அவதூறு பிரச்சாரம் செய்கின்ற இத்தகைய தலைவர்களை கைது செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே நாங்கள் முன்வைக்கின்றோம். புதிய தமிழகம் கட்சி தென்காசி தொகுதியிலே போட்டியிட இருக்கிறது. தென்காசி தொகுதியிலே புதிய தமிழகம் கட்சியினுடைய வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவாக இந்து மக்கள் கட்சி வருகின்ற பத்தாம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தை தென்காசி சிவன் கோவிலிலே குமார் பாண்டியன் இல்லத்திலே துவங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த கனிமொழி
இல்லை, இந்த இது இதை சொன்னீங்கல்ல, அதிமுக பிஜேபியில் முஸ்லீம் கிறிஸ்தவ வேட்பாளர்கள்.
தமிழகத்திலே அனைத்து அரசியல் கட்சிகளுமே கூட்டணி அமைக்கின்ற பொழுது அவர்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அதன் மூலமாக முஸ்லீம் கிறிஸ்தவ மக்களை தேசிய நீரோட்டத்திலே இணைத்துக் கொள்வதற்கு பதிலாக அவர்கள் முழுக்க முழுக்க மதவெறி அமைப்புகள், மத அடிப்படைவாத அமைப்புகளோடு கூட்டணி அமைத்துக் கொள்கிறார்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில இரண்டு இடங்கள் முஸ்லீம் மதவெறி அமைப்புகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி, அப்புறம் முஸ்லீம் லீகுக்கு அவங்க வந்து இடம் கொடுத்திருக்காங்க. அதே போல தினகரன் அவர்கள் எஸ்டிபிஐக்கு இடம் கொடுத்திருக்கிறார். அதே போல அதிமுக கூட்டணியிலும் அவர்கள் இத்தகைய மத அடிப்படைவாத அமைப்புகளுக்கு, அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் கிறிஸ்தவ மத அடிப்படைவாத அமைப்புகளோடு கூட்டணி சேர்ந்தால் அவர்களுக்கு தேர்தலிலே போட்டியிட வாய்ப்பு கொடுத்தால் இந்து மக்கள் கட்சி அதை கடுமையாக எதிர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான வேண்டுகோள், மத அடிப்படைவாத அமைப்புகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது என்பது எங்களுடைய மிக முக்கியமான வேண்டுகோள். கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியிலே திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பிலே போட்டியிடுவதற்கு விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறார். நிச்சயமாக தூத்துக்குடி மக்கள், தூத்துக்குடி என்றால் உப்பளங்களுக்கு பெயர் பெற்றது, அந்த தூத்துக்குடி மக்கள் கனிமொழியும் கனிமொழியினுடைய கட்சியும் அவர்களுடைய கூட்டணி கட்சியுமான காங்கிரஸ் கட்சி தமிழ் இனத்திற்கு, தமிழ் நாட்டிற்கு, இலங்கை தமிழர்களுக்கு செய்த துரோகத்தை ஒருபோதும் தூத்துக்குடி மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கனிமொழி படு தோல்வி அடைவார். அந்த இடத்திலே தமிழிசை அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் நிச்சயமாக தமிழிசை அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார். தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஐந்து தொகுதிகளை பெற்றிருக்கிறது. என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் பாஜகவினுடைய அகில பாரத தலைவர் அமித்ஷா அவர்களுக்கும் மிக முக்கியமான வேண்டுகோள், தமிழகத்திலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி கடந்த முறை காசி தொகுதியிலே போட்டியிட்டார். குஜராத்தை சார்ந்தவர், உத்தரப்பிரதேசத்திலே காசி அந்த தொகுதியிலே போட்டியிட்டார். அதே மாதிரியான ஒரு புண்ணிய சேத்திரமாகிய ராமநாதபுரத்திலே நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிட வேண்டும். கோவையிலே அகில பாரத தலைவர் அமித்ஷா அவர்கள் போட்டியிட வேண்டும். இதன் மூலமாக தமிழகத்திற்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் தமிழக மக்களுக்கும் தாங்கள் மிக நெருக்கமானவர்கள். தமிழகம்தான் இந்திய பிரதமரை தேர்ந்தெடுத்தது என்கின்ற அந்த பெருமை தமிழகத்திற்கு கிடைக்கும். எனவே இவர்கள் இருவரும் தமிழகத்திலே போட்டியிட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நான் இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன்.
Thank you.
இந்த ராமேஸ்வரத்துல
அப்படியே வந்து ரயிலை மறிக்கிறான்.
அவங்கள அவங்க பாதிரியாரை ஏன் ரெப்ரசன்டேட்டிவா ஏத்துக்கிடக்கூடாது?
ஏத்து தாராளமா அவன் ஏத்துக்கிட்டு நான் வேண்டான்னு சொல்ல, யார் நானா வேண்டான்னு சொல்றேன்.
பிரதிநிதித்துவம்.
பாதிரியாரை ஏத்துக்கிட்டு பாதிரியார் சொல்றதே கேட்கட்டும். இந்த கலெக்டர் ஏன் போய் பாதிரியாரை ஏத்துக்கிறான்னு தாங்க கேட்கறான். மாவட்ட நிர்வாகம் அவங்க டைம் போய் நிக்கணும்.
இது யாருடைய குறைபாடு? அரசுடைய குறைபாடு.
நம்முடைய குறைபாடு, இந்துக்களுடைய குறைபாடு, இவங்கிட்ட ஒற்றுமை இல்லை.
நீங்க உங்க திட்டங்களை நேரடியா கொண்டு செல்ல முடியல அப்படின்னா நம்ம இங்க ஒரு வாத்தியார் பையன் படிக்கலன்னா வாத்தியார் தானே தப்பு.
அரசுடைய குறைபாடு.
ஆமா சார், வாத்தியார் தான் தப்பு. அந்த வாத்தியார் தான் மாத்தணுங்கிறேன் நான்.
நீங்க தானே வாத்தியாரா இருக்கீங்க.
நாங்க எங்கேயும் வாத்தியாரா இருக்கிறோம் விடுறீங்களா?
கட்சியிலும் மாநிலத்திலும் நீங்க தான்
கட்சி அமைச்சரா நீங்க
ஏங்க
வாத்தியாரு.
தானே வாத்தியாரா இருக்கீங்க.
ஒரு திட்டத்தை, ஒரு பாலம் கட்டி அந்த திறப்புலா நடத்தினா பாலம் ஆடுதுன்னு கிளப்பி விடுறான். பாலம் ஆடுதாமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாலத்தை இவரை இவர்களை அழிப்பார்கள். இது எங்க சர்ச்சில் பாதிரியா இருக்குதா வேலை?
இன்பதுரைன்னு ஒரு எம்எல்ஏங்க, அவர் வந்து என்ன பேசுறாருன்னா, அதை வந்து தனி மதமாக பண்ணு. எதை? நம்ம ஐயா வழியை. ஐயா வைகுண்டர் வரலன்னா
அல்ல, அது அவங்களே கோ அது அவங்களே
அதிமுக கூட்டணி தானேங்க.
சார் அது நம்மால் நம்மால் இருக்கிற அவர் என்ன பால பிரஜாபதி அடிகளார், அதுதான் நாங்கள் எதிர்க்கிறாங்க.
கோரிக்கை வைக்கிறது தானே. பால பிரஜாபதி இருக்காரு.
இப்போ அது லிங்காயத்துகளுக்கு தனி மதம்ங்கிற அது காங்கிரஸோட பிரித்தாளும் சூழ்ச்சி. லிங்காயத்துகளுக்கு தனி மதம்னு சொன்னார்.
கர்நாடகால
ஆனால் இன்னைக்கு கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவில் அடி வாங்கினாங்க. அது மாதிரி தான் இந்த பா ஏங்க ஐயா வைகுண்டர் இந்து மதம் இல்லைன்னா வேற யாரு? காவிக்குடி உலகை ஆளுமப்பான்னு அகில திரட்டில் சொல்றாரு ஐயா வழி. தாழ கிடப்போரை தற்காத்து நிற்பது தர்மம். இப்போ இவர் இன்ப இன்பத்துறைக்கு இதில் என்ன அக்கறைன்னு கேட்குறேன். நீங்க பால பிரஜாபதி அடிகளார் வைக்கிறாரு, நாங்கள் கண்டிக்கிறோம், இதை நாங்கள் பேசிக்கிறோம். நீ சர்ச்சில் இருந்து வந்து நீ ஏன் இதை ஆதரிக்கிற?
இப்ப நீ அவர்
பாலப்படுத்தவர்கள் கண்டிப்பா
நீ மதமாற்றத்துக்கு தூண்டில் போடுறியா நீ?
இல்லைங்க, அவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவர் வந்து நீங்க இப்ப அவரை இந்து முன்னணி இந்து எதிராக பேசுறாரு.
ஆமாங்க, அவர் சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனையை பேசிட்டுங்க. அவர் எதுங்க எங்க விவகாரத்தில் வந்து தலையிடுறாரு? அது நாங்கள் பால பிரஜாபதி அடிகள்கிட்ட பேசிக்கிறோம். நீ என்ன தூண்டி விடுறியா அவரை?
அவர் வந்து அவர் அந்த
நீ போய் அவர் பால பிரஜாபதி அடிகளாரை விலைக்கு வாங்கி நீ அதை செட்டப் பண்ணி நீ அவங்கள பூரா அப்படியே கிருஷ்ணா மாத்திக்குவே நீ?
இப்போ அவர் இப்போ அதிமுக உங்க கூட்டணியில் இருக்காரு.
அதிமுக கூட்டணி உங்க கூட்டணி தான்.
யார் எதுல அவர் எந்த கூட்டணியில் இருந்தா ஜி, எந்த கூட்டணியில் இருந்தாலும் கிறிஸ்தவன் கிறிஸ்தவனா இருக்கிறான், எந்த கூட்டணியில் இருந்தாலும் முஸ்லீம் முஸ்லீமா இருக்கிறான், எந்த கூட்டணியில் இருந்தாலும் தமிழன் தமிழனா இல்லையே, ஜாதியா இருக்கிறான். இந்த தமிழன் வந்து கட்சியா இருக்கிறான். இவனுக்கு அந்த உணர்வு இல்லையா? நம்ம மைனாரிட்டி ஆயிட்டு இருக்கிறோம், நம்ம பாதிக்கப்படுறோம். அந்த உணர்வை உருவாக்குறதாங்க எங்க வேலை.
அதாங்க, கிறிஸ்தவன் உணர்வை சர்ச்சில் உண்டு பண்ணா அது தப்புன்றீங்க, நீங்க உணர்வை உண்டு பண்ணுவேன்னு சொல்றீங்க, அது தப்பு இல்லையா?
ஆமா ஜி, நாங்க உணர்வை உண்டு பண்ணாம விட்டோம்னா நாங்க இந்த நாட்டில இருந்து கிளம்பி போக வேண்டியதுதானுங்க.
சரி சார்.
ஏ ஏற்கனவே இலங்கையிலிருந்து வந்துட்டோம், இனி பர்மால இருந்து வந்துருவோம், இனி நாங்க இந்த நாட்டை விட்டு போட்டு போக வேண்டியதுதான்.
சார்
ரைட் தலைவர்.
சார், தமிழன் வந்து தமிழனா இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா
நிறைய இருக்கு,
தமிழன் தமிழுக்கு ஆதரவு கொடுக்கணுங்க.
ஆமா,
அப்ப அந்த ரஜினி வந்து அரசியலுக்கு வர்றதை நீங்க ஆதரிக்கீங்களா எதிர்க்கீங்களா?
நிறைய கேள்வி இருக்கு.
ரஜினி அரசியலுக்கு வர்றதை நான் ஆதரிக்கிறேனுங்க.
அவர் தமிழன் கிடையாது சார்.
அவர் தமிழ் இல்லைன்னா நீங்க ஏதாவது பர்த் சர்டிஃபிகேட், அவர் கிருஷ்ணகிரியில் பிறந்தவர், நீங்க என்ன பர்த் சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களா?
தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில்
ஏங்க ரஜினிகாந்த் வந்துங்க கிருஷ்ணகிரியில் பிறந்தவர், அவரை போய் தமிழன் இல்லைங்கிறீங்க. அது வந்து இதெல்லாம் இந்த பாதிரியாருக்கு கிளப்பி விடுறது தானுங்க. ரஜினி தமிழன் இல்லை, இவன் எவனை எதிர்த்தாலும் தமிழன் இல்லை.
ஓ
ரஜினி பிறந்தது கிருஷ்ணகிரி தானே, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லையே, அது தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ரஜினி பச்சை தமிழனுங்க.
ரஜினிக்கு எதிராகவும் பாதிரியார்கள் இருக்காங்க என்ன?
ஆமாம், கட்டாயமாக இருக்கிறாங்க
பாதிரியார்கள் யாருமே தேர்தலில் நிக்கிறது இல்லையே.
ஜி. பாதிரியார் தேர்தல் நிற்கிறது இல்லை, யார் நிற்கணும் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறதெல்லாம் பாதிரியார் தான் முடிவு பண்ணுறாங்க.
கிங் மேக்கர் இருக்காங்க,
கிங் மேக்கர் கரெக்டாக சொன்னீங்க.
அது அவங்க டேலண்ட் இல்லை.
கிங் மேக்கர் மட்டும் இல்லை, கிங்கையே அவங்க வந்து ரூல் பண்ணுறாங்க.
மேக் பண்ணுதாங்க.
ரைட், நன்றி, வணக்கம்.
ரைட்டு.